வணக்கம். செல்வகுமாரின் இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை தீவிரம். ஆந்திர பிரதேசம் கடக்கும் அடுத்தடுத்த மூன்று நிகழ்வுகள். புரட்டாசியில் அடுத்தடுத்த மூன்று நிகழ்வுகள் நிறைய மழைப்பொழிவை தென் மாநிலங்களுக்கு தரப்போகிறது. தமிழ்நாட்டிற்கு காற்று சுழற்சி வெப்பசலனம் தென்மேற்கு பருவமழை காரணமாக கொடுக்க போகிறது. காற்று பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை உறுதிப்படுத்துகிறேன். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் ஆறு சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றே தொடங்கியது வெப்பச்சலன இடிமழை. நேற்றைக்கு மயிலாடுதுறை, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், சென்னை, செங்கல்பட்டு இந்த மாவட்டங்கள்லையும் புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இங்கெல்லாம் பொழிய தொடங்கியது. இன்றைக்கு அதைவிட கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு கிடைக்கும். ஏழாம் தேதி அதைவிட கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு கிடைக்கும். எட்டாம் தேதி அதைவிட கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு கிடைக்கும். ஆனால் ஒதுக்குதல் இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி பொழியும். டெல்டாவின் கடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவு இருக்கும். நாளொன்றுக்கு ஒரு முறைதான். அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ அல்லது கால் மணி நேரமோ ஆங்காங்கே மழை இருக்கும். பெய்த இடத்தில் வலுத்தும் இருக்கும். ஒன்பதாம் தேதி காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு உறுதி. அப்படியே பதினைந்தாம் தேதி வரைக்கும் படிப்படியாக மழைப்பொழிவு மெல்ல தீவிரமடையும். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு புரட்டாசியில, அதாவது செப்டம்பர் பதினைந்துக்கு பிறகு புரட்டாசி ஒன்று முதல் நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அடுத்தடுத்த மூன்று நிகழ்வுகள் இருபத்தி இரண்டாம் தேதி செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு முன்பு உருவாகக்கூடிய நிகழ்வு வடக்கு ஆந்திர பிரதேசம், கிட்டத்தட்ட தெற்கு மத்திய ஆந்திர பிரதேசத்தை ஒட்டி கிருஷ்ணா கோதாவரி மாவட்டங்கள் வழியாக, அப்படியே தெலுங்கானா வழியாக, கர்நாடகாவின் வடக்கு ஓரம் மகாராஷ்டிரா வழியாக குஜராத் பயணிக்க இருக்கிறது. அந்த நிகழ்வை விட அடுத்த நிகழ்வு தமிழ்நாட்டிற்கு இது வடகிழக்கு பருவமழையை தொடங்கியது போன்ற ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது.
நீண்ட காலமா சொல்லிட்டே வர்றோம். எட்டாம் தேதிக்கு மேல மழைப்பொழிவு தீவிரம், படிப்படியாக பன்னெண்டாம் தேதிக்கு மேல் நிகழ்வு உருவாகும். பதினைந்து, பதினாறு, பதினேழுல அது கடக்கும். அதனால் மழைப்பொழிவு தரும். அடுத்த நிகழ்வு இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரை அது அதை விட கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். அது வியப்பூட்டும் மழையாக இருக்கும். அது என்ன வியப்பூட்டும் மழை என்றால், வடகிழக்கு பருவமழை தொடங்கியது போன்ற ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் வடகிழக்கு பருவமழை அதற்கு பிறகு இருபத்தி ஐந்து நாள்கள் இருக்கிறது. அந்த இருபத்தி ஐந்து நாள் தொடங்குவதற்கு முந்தைய இருபத்தி ஐந்து நாள் தென்மேற்கு பருவமழையே வடகிழக்கு பருவமழை போன்ற ஒரு மழைப்பொழிவை ஆந்திர பிரதேசத்தில் அமையக்கூடிய நிகழ்வு மழைப்பொழிவை கொடுக்கும். மத்திய ஆந்திர பிரதேசம் மசூலிப்பட்டினம், பீமாவரம், நர்சாபூர், விஜயவாடா வழியாக கடக்கக்கூடிய அந்த நிகழ்வு நிறைய மழைப்பொழிவை தரும். தமிழ்நாட்டின் வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகள், கர்நாடக ஆந்திர எல்லையோரம் முதலிடத்தை பிடிக்கும். சார், மறுபடியும் அங்கே முதலிடமா? விருதுநகருக்கு இருக்காதா? திண்டுக்கல் இருக்காதா? திருப்பூர் இருக்காதா என்று கேட்கலாம். இருக்கும், திருப்தியான மழை இருக்கும். அதை விட கூடுதல் மழை போதுமென்று அளவிலே வியப்பூட்டு மழை, பேசுபொருளாக்கக்கூடிய மழை சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும், ஆந்திர பகுதிக்கும் கர்நாடக பகுதிக்கும் முதலிடம் பிடிக்கக்கூடிய அளவிலே மழைப்பொழிவை கொடுக்கும். தூத்துக்குடிக்கும் இருக்கும். தென்மேற்கு பருவமழை தூத்துக்குடிக்கு தான் குறைவான மழைப்பொழிவு என்பது தெரியும். அந்த குறைவாக பெய்யக்கூடிய அந்த சராசரி மழைப்பொழிவும் கிடைத்துவிடும். திண்டுக்கல், கரூர், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை இதுவரை ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கும், விருதுநகர் மாவட்டத்தின் மாந்தோப்பு உள்ளிட்ட பகுதிகளுக்கும், அதே போல தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பகுதிகளுக்கும், திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, கரூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், நாமக்கல், சேலத்திற்கும், டெல்டாவிற்கும் இதுவரை பற்றாக்குறை இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்குமே புரட்டாசியில் சராசரிக்கு கூடுதல் மழை உறுதி, உறுதி, உறுதி. செப்டம்பர் முப்பதுக்குள் நல்ல மழைப்பிடிப்பை கொடுத்துவிடும். செப்டம்பர் முப்பதுக்குள் பெய்யக்கூடிய மழைதான் தென்மேற்கு பருவமழை புள்ளி விவரத்தில் வரும். அக்டோபர் ஒன்று வந்துவிட்டால் அது வடகிழக்கு பருவமழை புள்ளி விவரத்தில் வந்துவிடும். ஆனால் தென்மேற்கு பருவமழை வடகிழக்கு பருவமழை புள்ளி விவரத்திலே பதினைந்து நாட்கள் பதிவாகும். வடகிழக்கு பருவமழை தொடங்கும் முன்பு தென்மேற்கு பருவமழை வலுத்த மழை, பலத்த மழை பொழிவு இருக்கிறது. செப்டம்பர் இறுதி இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரை பெய்யக்கூடிய மழைப்பொழிவை காட்டிலும் அக்டோபர் முதல் பதினைந்து தேதியில இருக்கக்கூடிய இரண்டு நிகழ்வுகள் இன்னும் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக புரட்டாசியிலே போதும் என்ற அளவிலே மழை இருக்கும். ஏன் சார் போதும்னு சொல்றோம்? பெய்யட்டும் சார் எங்களுக்கு வேணும்னா. ஏனென்றால் அறுவடை நேரம் அது. அறுவடை செய்யக்கூடியவர்களுக்கு இடையூறு கொடுக்கும் மழையாக இருக்கும். அறுவடை செய்பவர்கள் வானிலை அறிந்து அறுவடை செய்ய வேண்டும். ஃபார்வேர்டு வரும், பார்த்திருக்கலாம் என்று நீங்கள் இருக்கக்கூடாது. வானிலையை தேடி அதில் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திட வேண்டும். அறுவடை உள்ளிட்டவைகளுக்கு நாள் குறிப்பதில் நீங்கள் மிகவும் உன்னிப்பாக கவனித்து உற்று நோக்கி தெளிந்தறிந்து புரிந்தறிந்து நாள் குறிக்க வேண்டும். இந்த நேர நாள் குறிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள். புரட்டாசியில் தான் நிறைய மழை பொழிவு இருக்கும். அதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிடும். ஆக புரட்டாசியில் அறுவடை செய்யும் நேரத்தில் மழைப்பொழிவு இருக்கும் என்பதனால கண்டிப்பா வானிலை அறிக்கைக்குள் இணைந்திருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்க இருக்கிறீர்கள். ஆக ஆண்டு முழுவதும் இரண்டு அறிக்கை, குறைந்தபட்சம் நாளொன்றுக்கு இரண்டு அறிக்கை கொடுத்து கத்தி கொண்டிருக்கும் இந்த வேளையில வானிலையே அறியாமல் விவசாயம் செய்து கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகளுடைய நிலையை பார்த்தால் வேதனையாக இருக்கிறது. இனிமேல் வானிலை அறிந்து விவசாயம் செய்யாவிட்டால் உங்களுக்கு ஏற்படுவது நஷ்டமாகத்தான் இருக்கும். அறுவடையை அறுவடைக்கு நாள் குறிப்பது முதல் விதைப்பது முதல் அனைத்திற்குமே உன்னிப்பாக கவனித்து மிக துல்லியமாக திட்டமிட்டால் மட்டுமே நாம் வெற்றி அடைய முடியும். அப்படித்தான் இருக்கிறது புரட்டாசியில் இருந்து தை வரை. ஆக புரட்டாசியே தென்மேற்கு பருவமழையே வடகிழக்கு பருவமழை போல் பெய்ய போகிறது. ஐப்பசியை கார்த்திகை மார்கழி தையும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. மழை இல்லாத நாட்கள் குறைவாக இருக்கும். அடைமழை நாட்கள் நிறைய இருக்கும். மிக கனமழை பொழிவு நாட்கள், குறைந்த நேரத்தில் அதிக மழை பொழிவு நாட்கள், இடிமின்னல் மழைப்பொழிவு நாட்கள், வலுவான நிகழ்வு நாட்கள், குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவும் பொழியும் நிகழ்வுகள் என்று நிறைய வித்தியாசமான ஒரு வானிலையை படைக்கப் போகிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வடகிழக்கு பருவமழையும் இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழையும் என்பதில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மழை இல்லை மழை இல்லை என்று வேதனைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு ஒரே ஒரு வார்த்தை தான், சற்றே பொறுமை காத்திடுங்கள், புரட்டாசி பிறக்கட்டும், புதுமை படைக்கும் உங்களுக்கு, அப்பொழுது உங்களுடைய பணிகள் எல்லாம் சிறக்கும். உள் மாவட்டங்களிலே சராசரிக்கு கூடுதல் மழை பொழிவு இருக்கும். கடலோர மாவட்டங்களிலே சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதியாக இருக்கும். நிகழ்வுகள் எல்லா மாவட்டங்களுக்குமே இருக்கிறது. எல்லா மாவட்டங்களும் வழித்தடமாக அமையும். நிகழ்வுகள் அடுத்தடுத்து வர இருக்கிறது. வலிமையான நிகழ்வும் உண்டு, சிறு நிகழ்வும் வலிமையான மழை தரும். அதாவது நிறைய மழை தரும் நிகழ்வுகள் இருக்கிறது என்பதை தான் இதுல வலிமையான நிகழ்வு என்று தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும், பத்து சதவீத இடத்துல பண்ணைக்குட்டை அமைத்து மழைநீரை சேகரித்திடவும், தேவை ஏற்படும் பொழுது நீர் பாய்ச்சி நாம் அனைத்து விவசாய பணிகளையும் செய்து கொள்வதற்கு வரக்கூடிய வடகிழக்கு பருவமழையை நீங்கள் சேமித்து வரக்கூடிய கோடை மற்றும் தென்மேற்கு பருவமழை காலங்களுக்கு பயன்படுத்திக் கொள்வதற்கு நீங்கள் திட்டம் வகுத்துக் கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.